சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் கொல்லாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவன் செய்கின்ற நல்வினை தீவினை அவனுடைய உயிரில் பதிந்து பாவ புண்ணியமாக அடுத்த பிறவியில் வரும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது இன்ப துன்பமாக வருமாம். நாம் செய்கின்ற வினைகள் பக்குவப்பட்டு பக்குவப்பட்ட பிறவியில் இறைவன் நமக்கு அதை கொடுப்பானாம் என்று அறநூலோர்கள் கூறுகிறார்கள். இதற்கு விதி விலக்காக பெரியோர்கள் நீ செய்கின்ற மிகப்பெரிய நல்வினையும் நீ செய்கின்ற மிகப்பெரிய தீவினையும் இந்த பிறவியிலேயே கூட வரும் என்று குறிப்பிடுகிறார்கள். கொல்லாமை மேற்கொண்டொழுகுபவனுக்கு வருகின்ற நன்மை இந்த பிறவியில் கூற்று கொல்லாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஆறு. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. கொல்லாமையை குறிக்கோளாக கொண்டு வாழ்பவன் வாழ்க்கையை கூற்று குறுக்கிடாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது சர்ச்சைக்கான ஒரு குறள் என்றுதான் கூற வேண்டும். கொல்லாமையை மிக அழுத்தமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். அதாவது வேதங்களில் எழுகின்ற கொலை கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அடுத்தடுத்து அதை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், அதை செய்ய முடியாத பட்சத்தில் உன்னுடைய உயிர் போகும் என்று இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு விலங்கு உன்னை தாக்குகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதை தாக்காத பட்சத்தில் உயிர் போகிவிடும். அப்பொழுது நான் என்ன செய்வது என்று ஒருவர் திருவள்ளுவரிடம் கேள்வியை எழுப்புகிறார். அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் கூறுகிறார், உன்னுடைய உயிர் போனால் போகட்டும் என்று குறிப்பிடுகிறார். இது துறவிகளுக்கான குறள், நமக்கான குறள் கிடையாது. இதை போட்டு மனதை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஏழு. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுயிர் போகும் நிலையிலேயும் மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். யாகம் முதலியவை செய்தால் செல்வம் பெரிதாகும் என்பது நீதி நூல்கள் சொல்கின்றன. அந்த யாகங்களை செய்யக்கூடாது என்பது திருக்குறளின் அடிப்படை. துறவிகளுக்கு இது கூடவே கூடாது என்று குறிப்பிடுகிறார். அதாவது துறவிகளுக்கு இது எல்லாம் பெரிய செல்வம் இல்லை, இது உதவாது என்றும் குறிப்பிடுகிறார். வீடு செல்வம்தான் மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை எவ்வளவு பெரிய செல்வத்தாலும் வாங்க முடியாது என்று குறிப்பிடுகிறார். இது இல்லறத்தானுக்கான குறள் கிடையாது, துறவிகளுக்கான குறள். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று இருபத்தி எட்டு. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை.
எவ்வளோ பெரிய நன்மை தரக்கூடியதான கொலை பயன்படும் எனினும் நல்லோர்கள் அதனை நல்லதாக கருத மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் அதாவது நீ கொலை செய்வதை வேலையாக செய்து கொண்டிருக்கிறாயா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அவர்களை மக்கள் என்று சொல்லாதே, மாக்கள் என்று குறிப்பிடு. அதாவது மனித பிறவியில் இருக்கின்ற விலங்குகள் என்று குறிப்பிடுகிறார். அவன் செய்யும் தொழிலின் இழிவு அவனுக்கு தெரியவில்லை, அதை பற்றி கேட்டாலும் இழிவாக தெரியவில்லை என்றுதான் கூறுவான். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று இருபத்தி ஒன்பது. கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவாரகத்து. கொலையை தொழிலாக கொண்டவர்களை பெரியோர்கள் கீழானவர்களாக கருதுவார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இல்லறத்தானுக்கு லட்சணம் அன்பு, துறவிக்கு லட்சணம் அருள். அன்பு தெரிந்தவர்களிடம் வருவது, அருள் தெரியாதவர்களிடம் வருவது. இந்த குறளில் மிரட்டல் விடுகிறார். நீ கொலை செய்தால் உனக்கு பாவம் வந்து சேரும் என்று காரணத்தை கூறுகிறார். இம்மையின் பயன் பார்த்தாயிற்று, மறுமையின் பயன் கூறுகிறார். அதாவது உன்னை தீயவை வருத்தும், நோய் வருத்தும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று முப்பது. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். வறுமையிலேயும் நோயிலேயும் உழல்வோர் முன் பிறவியில் கொலை செய்தவராக இருப்பர் என்று முன்னோர்கள் கூறுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.